பாடம் ஒன்று செயற்கூறுகள், அதாவது Functions. இப்பொழுதுதான் நாம் பாடம் ஒன்று Functions செயற்கூறுகளுக்கு வந்திருக்கின்றோம். இந்த ஃபங்க்ஷன் என்றால் என்ன? நாம் ஏற்கனவே பலமுறை பைத்தானில் ஃபங்க்ஷனை பற்றி பார்த்துவிட்டோம். ஆனால் இந்த பாடத்தில் ஃபங்க்ஷன் என்றால் அதன் பொருள் என்ன, என்ன கருத்தை அது தெரிவிக்கின்றது, அதற்குள் இருக்கும் கோட்பாடுகள் என்ன என்பன பற்றி தெரிந்து கொள்வதே இந்த பாடத்தின் நோக்கம். So what is a function or a subroutine? Function அதாவது செயற்கூறு என்பது ஒரு கூற்றுகளின் வரிசை, அதாவது தொகுதி. It's a block of code என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். எடுத்துக்காட்டாக இது ஒரு ஃபங்க்ஷன் என்றால் இது ஒரு வரிசை, ஒவ்வொரு வரியிலும் ஒரு கூற்று இருக்கின்றது. Define f x comma y, அது ஒரு கூற்று. Return x plus y, அது ஒரு கூற்று. எனவே இங்கே இரண்டு கூற்றுகள் இருப்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே இந்த செயற்கூறானது இரண்டு கூற்றுகள் கொண்ட ஒரு தொகுதி என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே செயற்கூறு என்பது கூற்றுகளின் வரிசை அல்லது தொகுதி. சரி, இவை என்ன செய்யும்? தரவுகளை ஏற்று, இதோ எக்ஸ் ஒய் ஏற்று கணக்கீடு செய்து அவற்றை நமக்கு கொடுக்கின்றது. எனவே எக்ஸ் அண்ட் ஒய் இவற்றுக்கு இன்புட், அதாவது உள்ளீடு என்று சொல்லுவோம். இதை அதாவது எக்ஸ் பிளஸ் ஒய் என்பதை வெளியீடு என்று சொல்வோம். இந்த செயற்கூற்றை பல முறை அழைக்கலாம். எடுத்துக்காட்டாக எஃப் டூ கமா த்ரீ என்று போட்டால் உங்களுக்கு ஐந்து கொடுக்கும். இதை மீண்டும் எஃப் கழித்தல் ஒன்று கழித்தல் மூன்று என்று சொன்னால் உங்களுக்கு கழித்தல் நான்கு கிடைக்கும். இந்த எஃப் ஐ பல முறை நீங்கள் அழைக்கலாம். இந்த செயற்கூற்றுகளுக்கு துணை நிரல்கள் என்றும் பெயர், அதாவது சப்ரோட்டீன். எடுத்துக்காட்டாக நீங்கள் ஒரு நிரல் எழுதுவதாக இருந்தால் இங்கே சிறு சிறு செயற்கூற்றுகளை எழுதி அடுக்கிக் கொண்டே சென்று கடைசியில் உங்கள் நிரலை முடிக்கலாம். எனவே ஒவ்வொன்றையும் துணை நிரல் என்று சொல்வதில் தவறில்லை. சரி, இந்த செயற்கூற்றை எவ்வாறு நாம் எழுதுவது? இங்கே நாம் எழுதியிருப்பது பைத்தானில். So this is a Python version of a செயற்கூறு called add. இங்கே pseudo code, அதாவது போலி குறிமுறை என்பதை பயன்படுத்தி இதே ஃபங்க்ஷன், இதே செயற்கூற்றை எழுதியிருக்கிறார்கள். இதோ பாருங்கள், let add A B be defined as A plus B. அதாவது add என்பது ஏவும் பியும் எடுத்துக்கொண்டு A plus B ஐ கொடுக்கின்றது என்று பொருள். இது பார்ப்பதற்கு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ், அதாவது கணினி மொழி போன்று இருந்தாலும் இது கணினி மொழி அல்ல. இதை சூடோகோட் என்று சொல்வார்கள். பெரும்பாலும் எந்த கணினியிலும் இதை ஓட்டி நீங்கள் வெளியீடு பெற முடியாது. இருந்தாலும் எதற்கு இதை பயன்படுத்துகிறார்கள்? இதை பயன்படுத்துவது எளிது, அதற்காகத்தான். சரி, இது என்ன? Requires A and B. இதற்கு இன்புட் ஸ்பெசிஃபிகேஷன் என்று சொல்வார்கள். அதாவது இந்த செயற்கூறு இயங்குவதற்கு A and B ஐ கொடுக்க வேண்டும் என்று பொருள். சரி, அது என்ன செய்கின்றது? அந்த A and B ஐ கொடுத்தால் A plus B ஐ நமக்கு கொடுக்கின்றது என்று இது சொல்லுகின்றது. எனவே இது வந்து இன்புட் ரெக்குவயர்மெண்ட், இது அவுட்புட் ஸ்பெசிஃபிகேஷன் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது கொஞ்சம் விளக்கம். செயற்கூற்றின் பெயர் ஆட். இப்படி ஆட் இடது அடைப்புக்குறி வலது அடைப்புக்குறி என்று போட்டால் நாம் இந்த ஆட் செயற்கூற்றை, அதாவது ஃபங்க்ஷனை குறிக்கிறோம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்புட் என்பது A and B, அதாவது உள்ளீடுகள், அளவுருக்கள், அதாவது ஃபார்மல் பாராமீட்டர்ஸ் இன்புட். எனவே A and B I input parameters, formal parameters or input or உள்ளீடுகள் அல்லது அளவுருக்கள் என்று பலவாறாக சொல்லலாம். A plus B ஐ வெளியீடு என்று சொல்லலாம். அவ்வளவுதான் இந்த செயற்கூற்றை பற்றி. இதை விட்டு போவதற்கு முன்பு நாம் இன்னொன்றை சொல்ல வேண்டும். இங்கே கொடுக்கப்பட்ட A and B க்கு தரவு வகைகள், அதாவது டைப்ஸ் சொல்லப்படவில்லை. A என்பது கேரக்டரா, இன்டிஜரா, ஸ்ட்ரிங்கா, லிஸ்டா என்று எதுவும் சொல்லப்படவில்லை. இது டைப்லெஸ் பாராமீட்டர் என்று சொல்லுவார்கள். தரவு வகை இல்லாத அளவுருக்கள் கொண்ட செயற்கூறு என்று சொல்லுவார்கள். Function with typeless parameters. ஆனால் உள்ளே நடப்பதை வைத்துக்கொண்டு ஒருவேளை A and B எண்களாக இருக்குமோ என்று நாம் ஊகிக்கலாம். இது இன்னொரு எடுத்துக்காட்டு, தரவு வகை இல்லா அளவுருக்கள் கொண்ட செயற்கூறுகள், அதாவது functions with typeless parameters. இங்கே அந்த ஃபங்க்ஷன் once again pseudo கோடை பயன்படுத்தியிருக்கின்றது. இந்த ஃபங்க்ஷனுடைய பெயர் div. Input requirement என்ன? B is not equal to zero. B should not be zero. Returns A over B, அதாவது A I B all வகுத்த பிறகு என்ன விடை வருகின்றதோ அதை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய output. A and B two parameters, இரண்டு அளவுருக்கள், தரவு வகை இல்லை, டைப்லெஸ். இதுதான் the body of the function, அதாவது உட்பகுதி, இந்த செயற்கூற்றின் உட்பகுதி. இது என்ன சொல்லுகிறது? B ஜீரோவாக இல்லை என்றால் A I B all வகுத்து விடையை கொடு என்று பொருள். எனவே செயற்கூற்றின் பெயர் div. Div left parenthesis right parenthesis என்று எழுதினால் அது ஒரு செயற்கூறு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். Input A and B, output A over B. Types are not given, தரவு வகைகள் கொடுக்கப்படவில்லை. இருப்பினும் நாம் இதை பார்த்து A and B எண்களாக இருக்குமோ என்று ஊகிக்க முடியும். முன்பு சொன்னது போலவே இது pseudo code, போலி குறிமுறை வைத்து எழுதப்பட்டது. இது புரோகிராம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுதான் புரோகிராம். இது பைத்தானில் எழுதப்பட்டது. இது இதிலிருந்து எழுதப்பட்டது. இதோ பாருங்கள், div div A B என்பது A, B என்று போட்டுவிட்டேன். If b is not equal to zero என்பதை b is not equal to zero then A over b என்று எழுதியிருக்கிறேன். அதற்கு பதிலாக இங்கே return A over b என்று நான் எழுதியிருக்கிறேன். இதை ஓட்டுவது எப்படி?
Div two comma three, இது ஊடாடும் சாளரம். Div two comma three என்று போட்டால் நமக்கு விடை வருகின்றது. Div two over zero என்று போட்டால் இதோ b zero ஆகும் பொழுது இது என்ன கொடுக்கின்றது? இது ஒன்றுமே கொடுக்கவில்லை. அதே போலத்தான் இது b ஜீரோவாக இருந்தால் நமக்கு ஒன்றுமே கொடுக்கவில்லை. எனவே தான் இங்கே ஒன்றுமே வராது, நோ அவுட்புட் என்று எழுதியிருக்கிறேன். அடுத்த எடுத்துக்காட்டை பார்ப்போம். இதோ இன்னொரு செயற்கூறு written in pseudo code, போலி குறிமுறை உங்கள் புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருந்தது. Min three x y z. இந்த செயற்கூறு இதை செய்கின்றது. என்ன செய்கின்றது? X Y Z என்ற மூன்று பாராமீட்டர்ஸ் அளவுருக்களை எடுத்துக்கொண்டு எது மிகச்சிறியது என்று கண்டுபிடிக்கின்றது. இதோ if x is less than y and if x is less than z, then x, otherwise z, else if y is less than z, then y, else z என்பதுதான் கணக்கு. சரி, இந்த செயற்கூற்றின் பெயர் என்ன? Min three. இதோ min. இவ்வாறு min three left parenthesis right parenthesis என்று எழுதினால் அது ஒரு செயற்கூறு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்புட் உள்ளீடுகள் x y z, வெளியீடு the smallest of x y z என்பதுதான் வெளியீடு அவுட்புட். டைப்ஸ் வழக்கம் போல கொடுக்கப்படவில்லை, தரவுகள் கொடுக்கப்படவில்லை. X y z என்பவை எண்களாக இருக்கலாம் என்று நாம் யூகிக்க முடியும். இது போலி குறிமுறையை வைத்து எழுதப்பட்டது. இது பைத்தானின் வெர்ஷன். இதோ min three x y z, இதே தான் நான் இங்கே பார்த்து எழுதியிருக்கிறேன். If x is less than z, return x, else return z, else and so on. இதை நான் எங்கேயுமே கூப்பிடவில்லை, எனவே இங்கே நமக்கு ஒன்றும் வராது. இந்த நிரலை ஓட்டினால் நமக்கு இதுதான் வரும். ஊடாடும் சாளரத்தில் செயலாற்றுவோம் என்று எழுதியிருக்கிறேன். சரி, இங்கே இந்த செயற்கூறை கூப்பிடுகின்றேன். Min three two three minus three என்று போட்டால் நமக்கு கழித்தல் மூன்று வருகின்றது. Min three two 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 என்று போட்டால் இரண்டு, மின் த்ரீ டூ த்ரீ என்று போட்டால் பிழை வருகின்றது. ஏனென்றால் மின் த்ரீ என்பது மூன்று அளவுருக்களை எதிர்பார்க்கின்றது, நான் இரண்டு தான் கொடுத்திருக்கிறேன். ஸோ இன்சஃபிஷியன்ட் பாராமீட்டர்ஸ் என்று நமக்கு பிழை வருகின்றது. இதோ இன்னொரு ஃபங்க்ஷன் செயற்கூற்றை பாருங்கள். இதில் ரிகர்ஷன் இருக்கிறது. இரண்டு பாராமீட்டர், டைப்ஸ் கொடுக்கப்படவில்லை. எனவே இது தரவு வகை இல்லாத அளவுருக்கள் கொண்ட தற்சுழற்சி செயற்கூறுகள், அதாவது ரிகர்சிவ் Functions. இது இதனுடைய இன்புட் என்ன? Requires b should be greater than equal to zero. இதனுடைய அவுட்புட் என்ன? A to the power of b, அதாவது a power b. இதுதான் போலி குறிமுறை. என்ன இங்கே எழுதப்பட்டிருக்கிறது? Let rec power a b be defined as b is equal to zero, then one, else a star power a b minus one.
ரெக் என்றால் ரிகர்சிவ் என்று அர்த்தம். பாவ் என்பது இந்த செயற்கூற்றினுடைய பெயர். இரண்டு பாராமீட்டர்ஸ் அளபுருக்கள் and pow is called again. இதோ பாருங்கள், பாவை நான் திருப்பி கூப்பிட்டிருக்கிறேன். எனவே பாவ் என்கின்ற செயற்கூற்றை பாவுக்குள்ளே கூப்பிட்டிருக்கிறேன். அதனால் தான் இதற்கு ரிகர்சிவ் ஃபங்க்ஷன் என்று பெயர். அதாவது தற்சுழற்சி கொண்ட செயற்கூறு என்று தமிழில் சொல்வார்கள். சரி, இதனுடைய பொருள் என்ன? பி ஜீரோவாக இருந்தால் ஒன்று என்று வைத்துக்கொள். அதாவது ஏ பவர் பி என்பதை ஒன்று என்று வைத்துக்கொள். இல்லை என்றால் pow A B minus one கண்டுபிடித்து அது ஏவால் பெருக்கு. எடுத்துக்காட்டாக ஏ என்பதை ஐந்து என்றும் பி என்பதை ஜீரோ என்றும் வைத்துக் கொண்டால் pow A B is one because B is zero. இதோ இது வந்து five power zero, five power zero, five power zero என்றால் ஒன்று தெரியும் நமக்கு. ஃபைவ் பவர் த்ரீ என்பது என்ன? Five multiplied by five squared இல்லையா? ஃபைவ் பவர் த்ரீயை கண்டுபிடி. ஃபைவ் பவர் த்ரீ இதை எப்படி கண்டுபிடிப்பது? ஃபைவ் பவர் டூவை கண்டுபிடித்து அதை ஐந்தால் பெருக்கு. அதாவது five power three equals five times five square. அதாவது பவரை கண்டுபிடிப்பதற்கு பவர் என்பதை அழை, ஆனால் உள்ளே பவரை கண்டுபிடிப்பதற்கு அதே பவரை அழை என்று அர்த்தம். இதோ பாருங்கள், five power three is nothing but five squared times five. five squared என்பது five power one times five. five power one என்பது five times five power zero. five power zero என்பது ஒன்று, இது வரும் ஒன்று. எனவே five times five times five times one நூற்றி இருபத்தைந்து என்று வரும். இப்படித்தான் ரிகர்ஷன் வேலை செய்கின்றது. எனவே தான் இது தரவு வகை இல்லாத அளபுருக்கள் கொண்ட தற்சுழற்சி செயற்கூறு என்று நாம் கூறுகிறோம். எனவே இந்த செயற்கூற்றின் பெயர் பாவ். இப்படி லெஃப்ட் பேரண்ட் ரைட் பேரன்திசிஸ் போட்டு எழுதினால் இங்கே அவுட்புட் வெளியீடு என்பது A power B. Types of A and B are not given. தரவு வகைகள் கொடுக்கப்படவில்லை, அவை எண்கள் என்று நாம் ஊகிக்கலாம். இது இந்த செயற்கூற்றினுடைய பைத்தான் வெர்ஷன், பைத்தான் செயலாக்கம், அதாவது பைத்தான் இம்ப்ளிமெண்டேஷன் என்று சொல்லுவோம். இதோ input B should be greater than equal to zero. இதோ இது அவுட்புட் ஏ பவர் பி. அதை எவ்வாறு பெறுவது? இந்த பைத்தானை இதை பார்த்து நாம் எழுதலாம். இதோ pow a comma b as parameters. If b is equal to zero, இங்க பாருங்க, இங்கே ஒரு சமங்குறி போட்டிருக்கிறேன், இங்கே இரண்டு. ஏனென்றால் பைத்தானில் இரண்டு போட வேண்டும். இது pseudo code என்பதால் இது வழக்கம் போல ஒன்று போட்டாலே போதும். எனவே if b is equal to zero then return one. இதோ இது போல else return a star pow a b minus one. இதோ இதை பார்த்து அப்படியே எழுதியாகிவிட்டது. இங்கே மெயின் ப்ரோக்ராம் எப்படி? A என்பது மூன்று, b என்பது இரண்டு. எனவே நமக்கு த்ரீ பவர் டூ ஒன்பது வர வேண்டும். இதோ ஒன்பது வந்திருக்கிறது. ஏற்கனவே நாம் ரிகர்ஷனை பற்றி விளக்கமாக பார்த்து விட்டோம். எனவே இதுவரை கொடுக்கப்பட்ட விளக்கம் இந்த செயற்கூற்றுக்கு போதும். அடுத்த பக்கத்திற்கு போகலாம். ரிகர்ஷன் மியூச்சுவல் ரிகர்சிவ். ஓகே, இதை பாருங்கள், இதோ ஒரு ஃபங்க்ஷன், இதோ ஒரு ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷனுடைய பெயர் ஈவன், இந்த ஃபங்க்ஷனுடைய பெயர் ஆட். இந்த ஃபங்க்ஷனுடைய input x but requires x should be greater than or equal to zero. அதாவது இது எதிர்மறை எண்ணாக இருக்கக்கூடாது. இதனுடைய அவுட்புட் வெளியீடு என்ன? இந்த கொடுக்கப்பட்ட எண் இரட்டைப்படையாக இருந்தால் ட்ரூ என்று கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் ஃபால்ஸ். அது எவ்வாறு செய்கிறது? இதுதான் ஃபங்க்ஷனுடைய பாடி, அதாவது உட்பகுதி. Let rec even x be the function. Okay, rec here என்பது recursive. என்ன கொடுக்கின்றது? X equals zero or odd x minus one. அதாவது x ஜீரோவாக இருந்தால் ட்ரூ, இல்லை என்றால் இது ஃபால்ஸ். அடுத்து x minus one ஆடாக இருக்க வேண்டும். இது ட்ரூ ஆர் ஃபால்ஸ் ஆக இருக்கும். எனவே இங்க இருக்கின்ற ட்ரூ ஆர் ஃபால்ஸ் எடுத்துக்கொண்டு இங்க இருக்கின்ற ட்ரூ ஆர் ஃபால்ஸ் எடுத்துக்கொண்டு ஆர் செய்ய வேண்டும். இதோ ஆர் ஆபரேஷன். அதுதான் இந்த பாடி. இது என்ன? இது ஆட் என்கின்ற செயற்கூற்றை வரையறுக்கின்றது. எப்படி? X is not equal to zero and x minus one should be even. இவ்வாறு இருந்தால் இது odd என்று அர்த்தம். இதில் முதலில் கவனிக்க வேண்டியது, this requires x should be greater than equal to zero. Output true if x is odd, else false. இது போலவே இதுவும் சரி. நீங்கள் இப்பொழுது கவனிக்க வேண்டியது, இந்த ஈவன் என்கின்ற செயற்கூறு ஆடை கூப்பிடுகின்றது, ஆட் என்கின்ற செயற்கூறு ஈவனை கூப்பிடுகின்றது. அதனால் தான் இதற்கு மியூச்சுவலி ரிகர்சிவ் என்று சொல்லுகிறோம். அதாவது ஒன்று ஒன்று அழைக்கும் செயற்கூறுகள். Odd calls even, even calls odd, odd calls even, even calls odd. சரி, இது எவ்வாறு வேலை செய்கின்றது என்று பார்ப்போம். இதோ மூன்று என்பது ஈவனா அல்லது ஆடா என்று நான் பார்க்க முயற்சி செய்கிறேன். ஸோ ஈவன் த்ரீ, இந்த மூன்று என்பதை நான் இங்கே கொடுக்கிறேன். இது என்ன செய்கிறது? மூன்று என்பது ஜீரோவா என்று பார்க்கும். ஆர் மூன்று மைனஸ் ஒன், அதாவது இரண்டு என்பது ஆட். இதையும் இதையும் எடுத்து ஆர் செய்யும். மூன்று என்பது ஜீரோவா? இல்லை. எனவே இது ஃபால்ஸ். ஓகே, இது ஃபால்ஸ் என்று எழுதி கொண்டேன். அடுத்து ஆடு மூன்று மைனஸ் ஒன்று என்றால் ஆடு இரண்டா என்று நான் பார்க்க வேண்டும். ஃபால்ஸ் ஆர் ஆட் இரண்டு என்று சொன்னால் ஆடு இரண்டு என்று நாம் சொல்லலாம். ஏனென்றால் false or anything will be that thing. எனவே இதை நாம் சுருக்கினால் நமக்கு இது வரும். சரி, இது ட்ரூவாக இருந்தால் மூன்று ஈவன், இது ஃபால்ஸாக இருந்தால் மூன்று ஆட். எனவே இதை கணக்கிட வேண்டும் இப்பொழுது. ஆட் டூ, இதோ ஆட் டூ. ஆடு டூக்கு நான் இங்கே வந்திருக்கிறேன். இது என்ன செய்கிறது? Two is not equal to zero, இது எழுதியிருக்கிறேன் பாருங்கள். And even two minus one, இதோ எழுதியிருக்கிறேன். இதை நான் இப்பொழுது சுருக்க வேண்டும். Two is not equal to zero என்பது ட்ரூ அண்ட் ஈவன் ஒன் என்று நான் கண்டுபிடிக்க வேண்டும். இதை நான் சுருக்கினால் ஈவன் ஒன் என்று வரும். ஏனென்றால் true with anything will be that thing. So even one. இப்போ ஈவன் ஒன்னை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். ஈவன் ஒன் என்ன? இதோ திருப்பி இங்கே போக வேண்டும். ஜீரோ Or odd one minus one. இது one equal to zero or odd one minus one zero. இது false or odd zero. False or something will be that thing, so it's R zero. Anyway, even one என்பது R zero. R zero வை நாம் கணக்கிட வேண்டும். அதற்கு odd-க்கு போக வேண்டும். அங்கே போனால் zero is not equal to zero and even minus one என்று வரும். ஏனென்றால் x minus one. zero is not equal to zero will be false. Even minus one இன்னும் நாம் கணக்கிடவில்லை. ஆனால் false and anything will be false என்று நமக்கு தெரியும். எனவே odd zero என்பது false. சரி, இந்த சங்கிலியை பாருங்கள். ஈவன் த்ரீ என்பது இது எல்லாம் செய்து odd two என்று சொன்னோம். Odd two will be even one, even one will be odd zero, odd zero will be false. எனவே odd two என்பது false. எனவே even three என்பது false. இதோ even three என்பது false. சரி, இது சரியான விடை. இங்கே பாருங்கள், அதுபோல even four என்பது true or false? இங்கு போட்டது போலவே இங்கு போட வேண்டும். போட்டு கடைசியில் even four என்பது true என்று வரும். எனவே இந்த செயற்கூறு சரியாக வேலை செய்வது போல் தெரிகின்றது. இங்கே ஒன்றை நான் சொல்ல மறந்துவிட்டேன். False and even minus one. False and anything will be false நமக்கு தெரியும். எனவே இந்த எக்ஸ்பிரஷன் கோவையினுடைய மதிப்பு ஃபால்ஸ் என்று நான் இதை கணக்கிடாமலேயே சொல்லிவிட்டேன். அதாவது ஈவன் மைனஸ் ஒன் என்று இருக்கிறது, அதை பற்றி நான் கவலைப்படாமலேயே false with anything will give you false என்று நான் சொல்லிவிட்டேன். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் இதை கணக்கிட ஆரம்பித்தால் ஈவன் மைனஸ் ஒன் இங்கே போனால் இங்கே என்ன செய்கின்றது? ஈவன் மைனஸ் ஒன் இதை ஏற்றுக்கொள்வதில்லை. எனவே நமக்கு இங்கே ஒரு அன்டிஃபைன்டு மதிப்பு கிடைக்கும். False and undefined is not false. Okay, false with any value, boolean value is false. False and any boolean value, true or false. இது ஒன்றும் இருக்கலாம். So false and any boolean value is false. ஆனால் false any undefined value, we don't know. Undefined value will not be false, may not be false. அதனால் நாம் என்ன செய்திருக்கிறோம்? இதை கணக்கிடாமலேயே இதை ஃபால்ஸ் என்று சொல்லிவிட்டோம். இதற்குத்தான் பார்ஷல் இவாலுவேஷன், அதாவது ஷார்ட் சர்க்கியூட் இவாலுவேஷன் என்று சொல்லுவார்கள். நீங்கள் அதை பயன்படுத்தினால் உங்களுக்கு வேண்கின்ற மதிப்பை கொடுக்கும். இதோ இது பைத்தானுடைய வெர்ஷன். இங்கும் partial evaluation, short circuit evaluation செய்யப்படுகின்றது. இங்கே பாருங்கள், ஈவன், இதை பார்த்து எழுதியிருக்கிறேன். Even x is defined as x equals equals zero or odd x minus one. இது இந்த ஆடை கூப்பிடுகின்றது. இங்கே என்ன செய்திருக்கிறோம்? Return x not equal zero and even x minus one. So இதை நாம் இதை வைத்துக்கொண்டு எளிதாக எழுதிவிட்டோம் இல்லையா? இங்கிருந்து இது போவது எளிது. அதனால் தான் உங்களுக்கு இது சரியாக வர வேண்டும் என்றால் இதை நீங்கள் சரியாக எழுத வேண்டும். Pseudo code எப்பொழுதுமே நீங்கள் ப்ரோக்ராம் நிரல்கள் எழுதும்பொழுது சூடோ கோடை சரியாக எழுதினால் நீங்கள் கடைசியில் எழுதும் பைத்தான் கிட்டத்தட்ட சரியாக வரும். கூடிய வரை நீங்கள் பைத்தானை நேரவே எழுதக்கூடாது. இது போன்று சூடோ கோடு ஒன்று எழுதி திருப்பி அதிலிருந்து நீங்கள் மொழிபெயர்க்க வேண்டும். சரி, இதை டெமோ செய்து பார்த்துக் கொள்ளலாம். ஊடாடும் சாளரத்தில் ஈவன் டூ என்று போட்டால் ட்ரூ வருகிறது, ஈவன் த்ரீ என்று போட்டால் ஃபால்ஸ், ஆட் ஃபைவ் என்றால் ட்ரூ, ஆட் எயிட் என்றால் false, odd zero false, odd minus one என்று போட்டால் ரிகர்ஷன் எரர் வருகின்றது, ஒரு infinite recursion, exceeded the maximum depth. So minus one என்பது இன்வேலிட். இதோ பாருங்கள், odd minus one requires x greater than or equal to zero. இங்கே மைனஸ் ஒன் என்பது இதை வயலேட் செய்கின்றது. எனவே தான் நமக்கு இங்கே பிழை வருகின்றது. எனவே this is an invalid input.